வணக்கம் நண்பர்களே. வயது என்பது எண்ணிக்கை அல்ல, மனதின் நிலை. ஆனால் 60 வயதுக்கு பிறகு நம்ம உடலில் சில மாற்றங்களை சந்திக்க நேரிடும். அதில் ஒன்று தான் கால் தசைகள் தளர்வதும் நடக்க முடியாமலும் போவதும். ஆனால் ஒரு நல்ல விஷயம் என்னென்னா, உணவின் மூலம் நம்ம மீண்டும் வலிமையை பெறலாம். இந்த வீடியோவை முழுக்க பாருங்க. உங்களுக்கு நாளைக்கே நல்லா நடக்கக்கூடிய நம்பிக்கையும் ஒரு உணர்வும் உங்களுக்கு வரும். அதாவது 60 வயசுக்கு பிறகு என்ன காரணத்தினால இந்த தசைகள் தளர்கிறதுங்கிறத பார்க்கலாம். ஏன்னா வயதுடன் சேர்ந்து மாலிஸ் மாசு குறைய ஆரம்பிக்கும். புரோட்டீன் இன்டேக் குறையிறதுனால வரும். உடற்பயிற்சி குறைவாக இருந்தாலும் வரும். நரம்பியல் சக்தி மங்கி போகிறனாலையும் இந்த பிரச்சனை வரும். கால்சியம், விட்டமின் டி குறைபாட்டாலையும் இது வரும். இதனால தான் பலருக்கும் நடக்க முடியாமல் போகிறதுக்கு ஒரு முக்கிய காரணமாக இருக்குது. கால் தசைகளை வலிமையாக்கும் உணவுகளை பார்க்கலாம். நம்ம தினமும் உணவில் சேர்த்துட்டு வந்தோம்னா கால் தசைகள் மட்டுமில்லை, உடல்நிலை முழுவதுமே நம்மளுக்கு நன்மை கிடைக்கும். அதில் முதல் உணவு முட்டை. இதில் ஹை குவாலிட்டி ப்ரோட்டீன்ஸ் அதிக அளவில் இருக்குது. விட்டமின் டியும் இருக்குது. நம்ம மசிலுக்கு தேவையான அனைத்து சத்துமே இருக்குது. ஸோ ஒரு நாளைக்கு ஒரு முட்டைங்கிறது போதுமானது. ரெண்டாவது உணவு என்னென்னா சோயாங்க. இது பிளான்ட் பேஸ்டு ப்ரோட்டீன்ஸ்க்கு ரொம்பவும் ஹெல்ப்ஃபுல்லான ஒரு புரோட்டீன் ரிச் ஃபுட்டுன்னு சொல்லலாம். இது நம்ம உடலை பாதுகாக்க செய்யும். சோயா பொடி, சோயா பீன்ஸ் இல்லைன்னா சோயா பால் இந்த மாதிரி நம்ம எடுத்துக்கிறலாம். அடுத்த ஒரு சூப்பரான உணவு என்னென்னா நட்ஸு, வேர்க்கடலை, பாதாம், முந்திரி இந்த மாதிரியான உணவுகளை நம்ம டெய்லி எடுத்துக்கலாம். அதாவது ஒரு கைப்பிடி நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னாவே உங்களுக்கு தேவையான ப்ரோட்டீன்ஸ் நம்மளுக்கு கிடைக்கும். இதனால மெக்னீசியம் சத்தும் நம்மளுக்கு கிடைக்கும். தசை விரிவாகும், தசை தளர்வது குறைந்து உங்களுக்கு தசைக்கு ஒரு நல்ல சத்துக்கள் கிடைக்கும். அடுத்து மோர் இல்லைன்னா தயிர் எடுத்துக்கலாம். இல்லை இதை கர்டு இல்லைன்னா பட்டர் மில்க்குன்னு நம்ம இங்கிலீஷில் சொல்லுவோம். இதில் கால்சியமும் ப்ரோபயாட்டிக்கும் இருக்குது. ஸோ இது நம்மளுடைய எலும்புகளுக்கும் தசைகளுக்கும் ஒரு உறுதியை கொடுக்கும். அதனால நம்ம மதியான வேளையில் நம்ம இந்த தயிர் இல்லைன்னா மோரை நம்ம எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. அடுத்து முருங்கைக்கீரை, அதாவது ட்ரம்ஸ்டிக் லீவ்ஸ்னு இங்கிலீஷில் சொல்லுவோம். இதில் அயன், கால்சியம், விட்டமின் சி அதிக அளவில் இருக்குது. தசை ஃபங்க்ஷன் நல்லா வேலை செய்கிறதுக்கு இது ரொம்ப உதவியாக இருக்கும். அதனால முருங்கைக்கீரையை நீங்கள் வாரத்தில் 3 முறை சேர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. அடுத்து வாழைப்பழமுங்க. இதில் பொட்டாசியம் அதிக அளவில் இருக்கிறனால வாழைப்பழத்தை நீங்கள் டெய்லி ஒன்று, காலையிலேயோ இல்லைன்னா மாலை நேரத்துலேயோ ஒன்று நம்ம எடுத்துக்கிறலாம். அது நம்ம ஒரு நாளைக்கு தேவையான எனர்ஜியை நம்மளுக்கு கொடுக்கும். அதே மாதிரி தசை கசிவுகளுக்கு முக்கியமான ஒரு உணவு இந்த வாழைப்பழம். தசைகள் நல்லா ஸ்ட்ராங் ஆகிறதுக்கு அதில் உள்ள பொட்டாசியம் நம்மளுக்கு உதவியாக இருக்கும்.
அடுத்து வந்து கம்பு, சோளம் போன்ற மில்லட்ஸ், அதாவது தானியம், சிறுதானியம்னு சொல்லுவோம்ல, இது வந்து இங்கிலீஷில் மில்லட்ஸ்ன்னு சொல்லுவோம். இது எல்லா கடைகள்லையுமே இப்போ கிடைக்கிது. இதில் வந்து மெக்னீஷியம், சிங்க்கு இதில் இருக்குது. இது தசை வளர்ச்சிக்கும் மெட்டபாலிசத்தை ஊக்குவிக்கிறதுக்கும் இது உதவியாக இருக்குது. அதாவது நம்ம வயசானதுனால நம்ம சாப்பிட்றது டக்குன்னு செரிமானம் ஆகாது. ஆனால் இந்த மாதிரியான தானியங்களை நம்ம சாப்பிடும் பொழுது நம்மளுக்கு சாப்பிடக்கூடிய அனைத்தும் வேகமாக செரிமானம் ஆகும். இப்போ வந்து ராகி, கம்புக்கூழ், அதாவது கேழ்வரகு, கேப்பக்கூழ், தோசை, இந்த மாதிரி நம்ம செஞ்சு நம்ம சாப்பிட்டுக்கிறலாம். அடுத்து நீங்கள் தினமும் ஒரு 30 நிமிடம் வந்து நடைப்பயிற்சி செய்யணும். கடினமான எக்ஸசைஸ்லாம் பண்ண முடியாது, நடந்தாலே போதுமானது. அதாவது வீட்டில் குழந்தைகள் இருந்தால் அந்த குழந்தைகளோட சிறிது நேரம் விளையாடுறது, நடக்கிறது, ஓடுறது, அந்த மாதிரி சின்ன சின்ன ஸ்டெப் மட்டும் நீங்கள் பண்ணலாம். அடுத்து வந்து நீங்கள் டெய்லியும் நீங்கள் குறைந்தது 2 லிட்டர் தண்ணியாவது நீங்கள் எடுத்துக்கிறணும். தண்ணிங்கிறது ரொம்ப அவசியமான ஒன்று. அதனால் நீங்கள் 2 லிட்டர் தண்ணி வந்து ஒரு நாளைக்கு எடுத்துக்கிற வேணும். நீங்கள் தவிர்க்க வேண்டிய உணவுகள் என்னென்னா, அதிகமாக எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்த உணவுகளை தவிர்க்கணும். அதே மாதிரி சுகரை வந்து நீங்கள் அந்த வெள்ளை சர்க்கரைன்னு சொல்கிறோம்ல, அந்த சுகரை எடுக்கிறத நீங்கள் தவிர்த்துக்கிறணும். அப்புறம் சாஃப்ட் ட்ரிங்க், ஆர்டிஃபிஷியல் ஜூஸ், இது எல்லாமே நீங்கள் தவிர்க்கணும். உங்களுக்கு முடிஞ்ச அளவு பழச்சாறு, ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கக்கூடிய பழச்சாறுகளை நீங்கள் எடுத்துக்கிறலாம். அதே மாதிரி அதிக அளவில் நீங்கள் உப்புக்கள் சேர்க்கக்கூடாது. உப்பு அளவையும் நீங்கள் கம்மி பண்ணிக்கிறணும். ஏன்னா நரம்பியல் ஃபங்க்ஷன் பாதிப்படையும் அதிக அளவு. நிறைய பேர் வந்து இந்த உப்பு ஐட்டம், ஊறுகாய், கருவாடு இந்த மாதிரிலாம் சாப்பிடுவாங்க. ஆனால் வயதாயிட்டால் எல்லாத்தையுமே வந்து நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக கம்மி பண்ணிக்கிறணும், அதுதான் நல்லது. வயசாகிட்டே போகுதுன்னு சொல்லிட்டு பயப்பட வேண்டாம். நம்ம உடலை நாம் நாள்தோறும் கட்டுப்படுத்தலாம். இன்றைய முதல் நாளே இந்த உணவுகளை உங்கள் உணவு பட்டியலில் சேர்த்து பாருங்கள். நடக்கும் நேரத்தில் வலியே இல்லாமல் போவதுதான் உங்களுடைய வெற்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய ஆரோக்கிய வாழ்க்கைக்கு நான் வாழ்த்துகள் கூறுகிறேன். வாழ்க வளமுடன். நன்றி.